இப்பா நம்ம ஏன் எக்ஸசைஸ் மாசிப்பா இப்பா இவத்தை வியாசரத்து பாயப்பா இல்லை குந்திருத்தின்ப்பா வந்துட்டு இன்னொரு ஜன்மதாக எக்ஸசைஸ் மாங்கல் பாயப்பா ஏனது குந்திரக்காய் ஒத்துக்கொண்டு நீங்கள் மக்களே தெளிமே குடா ஹரஸ்தங்க நம்ம ஏற்றிட்டு புத்தினே இல்லை அல்ல மக்களே ஒன்றே தின மாட்ஸாக்க மாஸ்ட்ஸான ஏனாக்கி மைக்கை நூலா மயப்பா நன்க நன்க ஏன் மாடலி அன்சத்த அஸ்ட் நூக்கி ஆனால் மத்துள்ளப்பாங்காயசிங் அவ மம்மீங் நைக்காலு சாய் தீனி மை ಇವತ್ತು ಪೂರ್ತಿ ದಿನ இவ் நான் இவ் பூர்வம் ரெஸ்ட் ಆಗಂಗಿಲ್ಲ ஆக ಕೈ ಕಾಲು கால ನಾನು சக்கத்த ಎಲ್ಲಿ எல்லாம் எல்லோ முறேன் கையாந்த

அய்யா ஹுடுகி ஹேழ மாலோர் ஜீவன் பூர் இர்த்தி நீளர் மிஸ் மத்தி அர்த்தமா மிஸ் ஆக இன்னும் நோட் நோடில எந்தார்த்த ஏன்ன மம்மள்கட்ஸ் இவ்வளோ நானே சப்னா அனக்கி லக்னா இல்ல நோக்கி ட்ரான்ஸர் தான் சூட்டி நோடி மெச்சி லக்னக்கிள பிரலி சாவித்ரா ஒப்பிசி லக்ன மாதிரி மத்திய

இவ உங்க மாத்தாடக்கார இவ அவன் மொதல சரி இல்ல நன்க்க நக அவ சப்னாங்க அந்த உட்கிங்கே அவ்லேந்த நன்க ஏ சரி இல்பே வந்து விட்டேன் நானே அவன் தங்க ஏன் அதுபேரே ஹோகியே ஜோபி பட்டி அந்த மனியாக நோட ஜோபி பட்டி அந்த இல்ல மம் ஏன் சொந்த ஏனில் துடா மாட்கொட் வடி இவ்வளோ நானே நானே மொதலின்

ನಮ್ಮ ರೆಸ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ ಮೊದಲ ಸುಡು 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 ನೀರಲ್ಲಿ ಜಾಕ ಮಾಡ್ತೀನಿ ಮೈಕೆ ಹಗರ ಕತ್ತಿ ಆಮೇಲೆ ಸ್ವಲ್ಪ ಒಂದು ನಷ್ಟ ಮಾಡಿ ರೆಸ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ ನಾನು ಹೋಗುತ್ತಾಗ ನಾನು ಹಿಂಗೆ ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಕಳು ಕುಂಬಳಕೆ ಹೊರಿಸಿದ್ನಿ ಅದನ್ ಮಾಡಿದ್ನಿ ಇದನ್ನ ಮಾಡಿದ್ನಿ ಮಾಡ್ಕೋಬೇಡ ನೀನೆ ಆ ತಗೋ ಇಲ್ಲಿ ತಗೋ ಹಾ ನಡಿ ಹೋಗು ನಾನು ನಡಿ ಮಮ್ಮಿ ಮಮ್ಮಿ ಏನ ಆತ ಹುಡುಗಿ ಅಲ್ಲೋಡ ಮಮ್ಮಿ ಗಂಗು ಬರಕತ್ತಾನೆ ಎಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ನೋಡಲೇ ಓಹೋ ಮುಂಜ ಮುಂಜಲೇ ತಾಯಿ ಮಗಳೆಲ್ಲ ಹೋಗಿದ್ರು ಸವಾರಿ ಬರಕತ್ತಾರ நமஸ்காரி அண்டிப்பா ஏன் ஒன் தகரி தாவரே ஹூ நோட நோட் தவிர அது சாக்கி தாவரே ஹூ அந்த